ஏங்க நீங்களாவது வரீங்களா? ரெட் கலர் சட்டியா? இங்க பாருங்க டீ சட்டை உன்னதாங்க. ஏங்க வெக்கப்படுறீங்க? வெக்கப்பட்டா வேலைக்கு ஆகாதுங்க. நைனா நீயாவது வரியா?
வராது.
என்னம்மா பணமா கேக்குறேன் நாங்க? பணம் காசுலாம் வேணாங்க. வீட்டுல அரிசி இருந்தா எடுத்துட்டு வாங்க, புளி இருந்தா எடுத்துட்டு வாங்க, ஆமா மிளகாத்தூள் இருந்தா எடுத்துட்டு வாங்க. அம்மா உன்னதாம்மா உங்க வீட்டுக்காரர் அனுப்பிவிடாமா. என்ன வெக்கப்படுற? எத்தனை நாளைக்கு தான் வீட்லயே சாப்பிடுவாங்க. ஒரு நாளைக்கு ஹோட்டலுக்கு வந்து பார்த்தா தானே தெரியாது அதனுடைய ருசி. ஏங்க நீங்க தான் வாங்கலாம். ஏங்க முன்ன மொத்தம் போயிட்டு இருக்குது. ஏம்மா உங்க வீட்டுக்காரங்க யாராவது அனுப்பி வைங்களாப்பா? ஏங்க சொல்லுங்க, என்னக்கா வெக்கப்படுறேன்? மாமன் அனுப்பி வை. என்னடி இது, ஒரே காலத்துக்கு கூட வாய் திறந்து சொல்ல மாட்டேங்கிறாங்களே. ஏங்க நீங்க யாரும் வரீங்களா? ஐயா நீங்களாவது வாங்கல. உன்னை கூப்பிடக்கூடாது, இருந்தாலும் என் தொழில் அந்த மாதிரி தொழிலாகுது. அண்ணன் தம்பிலாம் நாங்கள் பார்க்கறதில்ல, சித்த மக பெரிய மக பார்க்கறதில்ல. எங்களுக்கு தேவை பணம். பணம் இருந்தா தா, இல்லைன்னா சி. அதுக்கு தான் எங்க பேரு தாசின்னு வச்சிருக்காங்க. ஆமாங்க, நாங்க இப்ப மட்டும் வரலங்க, மன்னர் காலத்துல இருந்து வர வாழாடி வாழா தொழில் செய்யறோம் நாங்க. ஏம்மா காத்தோட்டமா விசிறியா? அங்க பாரு, என்ன வந்து நான் பேசுங்கிறேன், நீ பாட்டு காத்தோட்டமா விசுங்கிறேன். சரி, எனக்கே ஒரு கிராக்கி வரல, என் தங்கச்சி பார்க்கலாம். தங்கா கியா துற
பங்காளி டைட் பண்ண.
வணக்கம். கட்டான உடலழகி, காந்தர்வ கண்ணழகி, சிட்டாக பிறந்து வரும் சொக்க வைக்க சொல்லழகி, பார்க்க பார்வையிலே பரவச காட்டும், பேசு வார்த்தையிலே போதை ஊட்டும் பாடு வானும்பாடி. நானே இதே நாட்டிலே கணிக்கிற குலத்தில் பிறந்து விமலா விமலா என்ற பெருமிதர்களை யாரு கண்ணு பட்டுச்சோ இந்த விமலா வராத கிராக்கி இல்லைங்க, கிராக்கி இல்லை. ஒரு கிராக்கி கூட வரலன்னா நான் என்ன பண்ணுவேன்? அந்த கிராக்கி வேற, நான் சொல்ற கிராக்கி வேறங்க. எனக்கு தேடி கிராக்கி, எனக்கு கிராக்கி வரேன். என் மாமா கூட காணும், என் மாமா ஒதுங்கி நிற்கிறது. சரி, எனக்கே கிராக்கி வரல.
மாமா வெக்கப்படுறாருமா, வெக்கப்படுறாரு.
அக்காவை சந்திச்சா பார்க்கலாம். அக்கா
தங்கா வாடி, பெரிய பெரிய கிராக்கி போல இருக்குது. வாடி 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 வாடி.
அக்கா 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 அக்கா,
ஏடி தங்க, என்னடி தொழிலா எப்படி போகுது?
அட போக்கா, என் வாய வேற சும்மா இது பண்றீங்க.
ஏமா ஏன் என்னடி பணமா கோத்துக்கிறாங்க வா.
இந்த பணம் விட்டுருங்க, பணம் இருந்தா போதுமா?
வேற என்ன, வேற என்னடி?
பங்காளி கிராக்கே இல்லக்கா, கிராக்கே வரல, ஒரு கிராக்கி கூட வரல.
ஒரு கிராய் கூட வரவில்லையா?
இல்லக்கா.
என்னடி இது முட்டை வைக்கிற கோபால் வந்தானா?
முட்டை விற்கிற கோபால் வந்தாரு.
கனிமணி ராஜகோபால்.
ராஜகோபால் பத்தி பேசாத, பாவம்.
ஐயா
ராஜபாட்டில் தவிக்காத வேலை இல்லை அவரு.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் ராஜகோபால் எடுத்துட்டாரு பேரு.
பேர் எடுத்தாரு, ஆனா பேரு விட்டுட்டு போயிட்டாரு தேவா கம்பெனியோட.
என்னடி செய்வது, வயசாச்சுன்னா அப்படித்தான் நமக்கு.
அவரே வியாபாரமே இல்லை போயிட்டாருக்கா.
எப்படியா பாய் விற்கிற திருமலை காசி பாயாவது வந்தாரா?
ஆமாங்க, காசி பாய் வந்தாரு, அவருக்கு வியாபாரம் இல்லையா. படுக்க ஒரு பாய் கொடுத்துட்டு ரெண்டாயிரம் தெரியும் போயிட்டாரு.
மேல் நகர் மணிவிடே கதி நடந்துட்டு போயிட்டாரு அவரும்.
மணியும் போய் சேர்ந்துட்டாரு. ஆனா அவர் சேருவாரு, மணி போய் சேர்ந்துட்டாரு.
ஆமா, என்னடி செய்வது, நாளுக்கு நாள் தொழில் ரொம்ப மோசமா போகுது.
அதை விடுக்கா. என் அடுப்புல போன தூங்குது.
அப்படியா?
அக்கா என்ன விடுங்க, உனக்கு எப்படி கிராகி?
சரி, ஏண்டி வெளியே சொல்ற?
ஏங்க
வெளியே சொன்னா வெக்கம், உள்ள போனா தூக்கன்ற கதையாக தெரியும் கதை.
சொன்ன வெக்கம் ஐதா துக்குன்னு வாங்க, உனக்கு கிராக்கி வரலையா?
ஒரு கிராக்கி மாதிரி ஒரு கட்ட பையன், ஒரு மொட்டை பையன், அந்த பையன் ஒருத்தர் வரல.
வாய் மூடுங்க.
செய்யாட்டு பண்றோம் எப்படி இருக்கும்?
ஏங்க நான் தான் தொழிலுக்கு புதுசு, கிராக்கி வரல.
ஆமா,
உன் மாமூல் கிராக்கிலாம் என்னாச்சு?
பாய புளிலாம் இருந்துச்சு, ஒண்ணு கூட காண, எல்லாம் படுத்துட்டு தோப்பு எடுத்துக்கிறாங்க எல்லாம் எங்க ஆளுங்க.
வந்துருவாங்க
அதுக்கெல்லாம் கொட்டை வச்சுட்டாங்க, அதனால 10 விஷயங்க.
அப்படியா?
வந்துருவாங்கக்கா, வந்துருவாங்க.
ஏங்க கொட்டை வச்ச புளியா, கொட்டையை எடுத்து புளியா? சிரிப்பு தான் உண்டு.
அக்கா
நீ சிரி.
தமாசு.
ஆமாடி.
அக்கா ம்
சரி அதெல்லாம் விடு. வந்து இவ்வளவு நேரமாகி ஒரு கிராக்கியும் வரல.
வரல.
ஆமா, நீ எந்த தெருவு தான் போயிருந்த?
எல்லா தெருவும் போன கிராக்கி மட்டமா இருக்கிறாங்க. நம்ம தொழில மோசமா இருக்குது.
அப்படியா? நான் எங்க திரும்ப போயிருந்தேன்?
எங்க போயிருந்தா?
தென்னண்டா வீதி திருமந்திர கோபுரம் தெருவு சென்று பார்த்தேன், அங்கேயும் ஒரு கிராக்கியும் காணவில்லை.
ம் அப்படியா?
சரி, மாமா அடைச்சிருக்காரு, மாமா பார்க்கணும்.
ம் மாமா
மாமா வாங்க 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 வாங்க
தாசம்மா
வாங்க மாமா வாங்க. நீங்க எப்போ வந்தீங்க சொல்லுங்க மாமா. வாங்க மாமா வாங்க
வாங்க மாமா வாங்க, வந்தீங்க சொல்லுங்க மாமா, வாங்க மாமா வாங்க.
வாங்க மாமா. மாமா பால் சாப்பிடுறியா, பழம் சாப்பிடுறியா, ஆலி சாப்பிடுறியா, பூ சாப்பிடுறியா, பால் மிட்டாய் சாப்பிடுறியா, என்ன சாப்பிடுற?
Lemon orange grape.
மஞ்சுளா விமலா,
என்ன மாமா?
என்ன மாமா
மாமலை பார்த்த உடனே சந்தோஷமா ஆடுறீங்க பாடுறீங்க, என்ன சாப்பிடுறீங்கன்னு கேட்கறீங்க.
மனசுக்கு சந்தோஷமா இருக்கணும்.
ஆமா,
நீ இருக்கும்போது என்ன மாமா?
ஆனா நான் படுற பாடு உங்களுக்கு தெரியாது.
என்ன மாமா?
எனக்கு ஆள வந்தாலும் ஏமா பேர் வச்சாங்க,
இந்த சூர்யா வரும் அவர்கள் ஆள வேண்டும், சிம்மாசனம் அமர வேண்டும், சித்திரம் பிறக்க வேண்டும், நீதி நெறி தவறாமல் அரசாட்சி புரிய வேண்டும். ஆகையால் தான் ஆள வந்தாலும் பேர் வச்சாங்க.
ஆள வந்தாலும் பேர் வச்சாங்க.
ஆமா,
போச்சு அந்தஸ்து போச்சு, பதவி போச்சு, பணம் போச்சு, நம்முடைய எண்ணமெல்லாம் பாய போச்சுமா.
மாமா என்ன மாமா சொல்றீங்க?
மாமா நடந்தது என்ன சொல்லுங்க மாமா.
நடந்ததை விளக்கமா சொல்லுகிறேன்.
விளக்கமா கூறுங்கள்.
இந்நாட்டு மன்னர் மகாராணியும் தன்னுடைய மகன் அழகு சீலனுக்கு மணிமுடி சூட்டிவிட்டு காசி யாத்திரை சென்று விட்டார்களப்பா.
என்ன? ஐயோ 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 போச்சு பெங்களூரு, தூங்காத பெங்களூரு, தூங்காத பெங்களூரு.
ஐயோ எல்லாமே கைமீறி போய்விட்டது மாமா. நினைச்சு கூட பார்க்கலையே.
ஐயோ போச்சே,
நம்ம கனவுல என்ன ஆவறது?
அதானே
கையும் ஓடல காலும் ஓடல அடி அம்மா.
மஞ்சளா,
எங்க கோட்டையில மண் கோட்டையா மாறிடுச்சு மாமா.
நாட்டுக்கு வந்தது ஏன் வந்தோம்?
விமலா,
இந்த நாட்டுக்கு ஏன் வந்தோம்?
ஐயோ
மீண்டும் இந்த நாட்டை நாம் ஆள வேண்டும். அதற்கு நீங்கள் இருவரும் தான் துணையாக இருக்க வேண்டும்.
என்ன செய்ய வேண்டாம் சொல்லுங்க மாமா.
என்ன செய்வது தெரியுமா? இளவரசர் நகர்வலம் வந்து கொண்டிருக்கிறான். அவனை நீங்கள் இருவரும் இவ்வளவுதாமா, இவ்வளவுதாமா.
மாமா, ஆவது பெண்ணா
ஆஹா,
அழுவது பெண்ணால் சகலம்மா எங்களால
சாவது பெண்ணா, ஒரு பெண்ணாக பிரதமர் நினைத்த
இதே விரலால வீணையை மீட்ட முடியும்.
இதே விரலால விஷத்தை கலக்கவும் முடியும்.
கலக்க கலக்க கலக்க.
உலகத்துல ஒரு பெண் நினைத்தா என்ன ஒண்ணு சாதிக்க முடியுமாமா?
ஆமா
அப்படியா மஞ்சளா, விமலா, மாமா புள்ளி வச்சா, நான் கோடு போட்டா, நான் விரலை காட்டினால் செய்து முடியுமா?
சாதிக்க முடியும். கோலம் போட காத்துக்கிட்டு இருக்க. பைபாஸ் ரோட்டே போடுவேன், உரல விழுங்கிட்டுவேன்.
வெற்றி நமக்கு நமக்கு.
மாமா, இவ்வளவு தானே எத்தனை குடும்பத்தை கடத்திட்டு போனாங்க அந்த அழகத்துல என்ன மாமா?
ஆமா, அதானே
அவன் எங்களுக்கு எமர்த்த தூசு ஊதிடுவான்,
அதான தூசா துரும்பா.
அதானே.
மாமா, இன்று முதல் நீங்க நிம்மதியா உறங்குங்க, நாங்க பார்த்து கொள்கிறோம்.
சரி, கொள்கிறா,
ஆமா,
கொன்னுடுறோம்.
பார்த்து கொள்ளுங்கள்.
நாட்டுக்கு நீ ராஜா, நான் இருவர் ராணி.
புறப்படுங்க. பாய் பாய், see you, hi.
வெற்றி. bye. O.
உம்மா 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 உம்மா. ஏண்டி தங்க, மாமா உரைத்த வார்த்தையை பார்த்தாயா?
சொல்லுடி, அனைத்து கேட்டனே.
இந்த சூரிய வர்மாபுரி நாட்டை ஆளக்கூடிய மன்னருடைய பெயர் அழகு.
அழகு சீலன்.
அந்த அழகு சில அயல்நாடு சென்றவன் தானக வந்து எப்படியாவது இந்த நாட்டை அடைய வேண்டும் என்று பெற்றெடுத்த தாய் தந்தை இருவரும் மணிமுடி சூட்டி விட்டார்கள்.
நாட்டை பத்தி என்னடி தெரியும் அவனுக்கு?
அதான விடலாமா?
படித்தவனுக்கு நாடு என்ன கேடு அவனுக்கு? அந்த நாட்டை நம்ம கைப்பற்ற வேணும். மாமா சொன்ன மாதிரி அவனை விடவே கூடாது.
விடக்கூடாது. ஆமாண்டி, பின்தொடர்ந்து செல்ல வேண்டாம்.
என்ன செய்யணும் சொல்றி?
அவனை சந்திக்கலாம் வாடி.
ஓடி வா.
டேய் வாடா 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 டேய். யாரா ஏண்டா இப்படி வந்து பயமுறுத்துகிறான்?
தமாசே தமாசே.
அடையா இருந்தாலும் அன்பு நான்
கைப்புள்ள என்னடா அவன்
நான் வாய கூப்பிட்டேன்.
யாரா முடி வாயா.
ஒன்றும் தெரியாது.
சேது படம் விக்ரம் மாதிரி ஆயிட்டானப்பா.
டேய் இருந்தாலும் நாட்டில் நகரம் வந்து கொண்டிருக்கிறோம்.
சாமி ஆமாங்க.
நாட்டு மக்களுடைய குறைகளை கேட்டறிய வேண்டும்.
ஏய், வாரி வாரி கொடுக்க வேண்டும்.
இல்லை என்று வருவருக்கு வாரி வாரி வழங்க வேண்டும். எப்படி போக வேண்டும்?
ஆடி பாடிக்கொண்டே போக வேண்டாம்.
அப்படியா?
ஓம் தாதா.
ஏய் வலி போடா.
வைத்த தங்க கூடம்
ஒரு கிளி மகுடம் நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான சிங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி,
தினத்தா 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 திந்தனத்தா
இனி உன் பேர சொல்லும் பட்டி தொட்டி.
தினத்தா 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 திந்தனத்தா.
நீ பொட்டேகாக ஆடி பாடிக்கொண்டேன்.
ஆமாங்க.
நாட்டி நகரத்தை முடித்து விட்டோம்.
ஆமாங்க,
ஆனால் பேசிக்கொண்டு பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள்.
சைலன்ஸ்.
இருந்த பொழுதிலும் நான் சென்று உடல் அனைத்தும் சற்று சோர்வாக அயற்சியாக உள்ளது.
இருக்கட்டும் விடுங்கள். அப்படியா?
இது நேரம் ஓய்வெடுக்கின்றேன்.
ஆகட்டுங்க, வாரி வாரி கொடுப்போம்.
இல்லை என்று வருவதற்கு ஆகட்டும்.
ஆகட்டும் ஐயா. டேய் ஐயா உறங்க போகிறார், காவலர் ஜாக்கிரதையா இருக்கணும். வாரா உஷா.
ஓகே.